கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் யோவான் 1:9, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஆங்கிலத்தில் John chapter 1 verse 9, the true light that gives light to everyone was coming into the world. இந்த வார்த்தை இவ்விதமாய் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும், எந்த மொழி, எந்த தேசம், எந்த நிலையில் இருந்தாலும், பாவத்தில் இருந்தாலும், சாபத்தில் இருந்தாலும், பிசாசின் வல்லமையில் இருந்தாலும், நம்பிக்கை இழந்திருந்தாலும், இயேசு அந்த மனுஷனை இந்த உலகத்தில் பிரகாசிப்பிக்கிற ஒளியாக இருக்கிறார். அவர்தான் நம்மையும் இந்த பூமியிலே பிரகாசிக்க செய்கிறார். அவரையே சார்ந்து கொள்வோம்.